ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது புதுவிதமான ஒரு ஊறுகாய். என்னென்னா, ஆரஞ்சு பழம் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த தோலை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த தோலை நம்ம வந்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இஞ்சி துண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா வச்சுக்கோங்க, கொஞ்சம் புளி கரைசல் வச்சுக்கோங்க. இப்போது இதில் வாணலியில் வந்து கடுகை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஆரஞ்சு பழ தோலை லைட்டாக அதில் போடுங்க. அடுத்தது அந்த இஞ்சி போட்டதுக்கப்புறமா இதை லைட்டாக வதக்கி விடுங்க. நல்லெண்ணெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து தாளிக்கணும் நம்ம, அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும். இது வந்து ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஆரஞ்சு பழ தோலில் வந்துட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் வந்து இதை வீணடிக்காமல் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஆரஞ்சு சீசன் தான். நம்ம தோலை எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறத வந்து குழந்தைங்களுக்கோ நம்மளோ சாப்பிட்டுட்டு இந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செய்ய கற்றுக்கலாம். நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாயும். சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதுமாரி இதை வதக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இதில் ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி இதில் போடலாம். ஹலோ வியூவர்ஸ், இந்த பச்சை மிளகாயும் நம்ம இதில் போட்டு கட் பண்ணி நம்ம அதை வதக்கிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், கலர்ஃபுல்லாக நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக இதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால பார்த்திங்கன்னா காரப்பொடி கொஞ்சமாக காரப்பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொடி வச்சுருக்க வெ வெல்லம், அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல் உப்பு, இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி கரைசலை இதில் ஊற்றணும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து இதில் புளிக்கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை புளிப்பு எனக்கு ரொம்ப கம்மியாக தான் வேணும் அப்படின்னு பார்த்தாக்கா கொஞ்சம் வாட்டரை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி.